வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வேதாளம் சொன்ன ரெண்டாவது புதிர்கதை. சடகோபன்ற பிராமணன் வந்து பிரம்ம சக்கர தெருவில் வாழ்ந்து வர்றான். அவனுக்கு ஆஹ், சின்னியாள் என்ன ஒரு மக இருந்தா. அந்த பொண்ணை வந்து மணந்துக்கிறதுக்காக மூணு பிராமணர்கள் வர்றாங்க. அவர்களில் ஒருத்தன் வந்து அந்த பெண்ணுடைய சகோதரன்கிட்ட கேட்டு சின்னியாளை தனக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறு கேட்குறான். அதற்கு அவனும் சம்மதம் தெரிவித்தான். ரெண்டாவது பிராமணன் வந்து சடகோபனுடைய மனைவியை பார்த்து அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணுறதுக்கு கேட்குறான். அவ அவளும் சம்மதிக்கிறாங்க. அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய பிராமணன் சடகோபனை பார்த்து தன் அவனுடைய பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுக்கறதா கேட்குறான். அவனும் சரின்னு சம்மதிக்கிறான். பிறகு ஒரு நாள் மூணு பேருமே வீட்டுக்கு வர்றாங்க. அந்த பெண்ணை தனக்கு திருமணம் செய்யணும்னு வாதாடுறாங்க. அந்த சண்டை சச்சரவு பார்த்த அந்த சினியால் என்பவர் வந்து அவளாவே தற்கொலை செஞ்சுக்கிறான். அவளுடைய உடலை வந்து சுடுகாட்டில் எரிச்சிடுறாங்க. அவளை மணந்து கொள்ள நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மூணு பிராமணர்களும் சுடுகாட்டுக்கு வர்றாங்க. ஒருத்தன் வந்து அந்த பொண்ணுடைய எலும்பை எடுத்துக்கிட்டு கங்கையில விடுவதற்காக போயிட்டான். மற்றவன் வந்து அந்த சுடலையில இருக்கக்கூடிய சாம்பலை காத்துட்டு வந்தான். இன்னொருத்தவன் துறவியாக போயிட்டான். துறவியாக போனவன் ஒரு நகரத்துக்கு போய் ஒரு பிராமணர் வீட்டில் பிச்சை கேட்குறான். அந்த வீட்டில் குடியிருக்கக்கூடியவ ஒரு இறந்து போன ஒருத்தனை வந்து சஞ்சீவி மந்திரத்தினால உயிர்ப்பிக்க செய்கிறான். அதை அவளும் அவனுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி அவன் கேட்குறான். அந்த துறவி அவன் அவளும் கற்றுக் கொடுக்குறான். பிறகு அந்த சினியால வந்து சஞ்சீவி மந்திரத்தை சொல்லி உயிர்ப்பிக்க செய்கிறாங்க. மறுபடியும் மூணு பேரும் சண்டை போடுறாங்க. நியாயமாக சின்னியால் யாரை திருமணம் பண்ணணும் அப்படின்னு வேதாளம் கேட்குது. எலும்பு எடுத்துட்டு கங்கைக்கு போனவன் அவளுக்கு பிள்ளை, மந்திரம் கூறி உயிர்ப்பிக்க செய்கிறவன் அவனுக்கு தந்தை, சாம்பலை காத்துக்கிட்டு இருக்கவன் தான் அவளை மணந்துக்கணும் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தன் சொல்றான். உடனே வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. அடுத்த வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.